ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ஜியோ ஹாட்ஸ்டாரில் அதர்வா நடித்த DNA movie பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூவியோட ரிவ்யூ தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாகவே பார்த்துடலாம். ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா பிரேக்கப் ஆகிட்டு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா எனி டைம் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டே இருப்பார். அது பார்த்தீங்கன்னா ஹீரோட ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க. என்ன முடிவுன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஹீரோட குழந்தை பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடும். ஸோ அந்த குழந்தை கடத்தின யார்? ஸோ அந்த குழந்தைக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம்? ஸோ அந்த குழந்தை எதுக்கு கடத்துனாங்க? ஹீரோ அந்த குழந்தைய கடைசியில் கண்டுபிடிச்சாரா இல்லையா? ஸோ கடைசியில் என்ன தான் ஆச்சு அப்படின்னு க்ரைம் லவ் எமோஷ்னலாக சொல்லியிருக்க ஒரு மூவி தான் பார்த்தீங்கன்னா DNA movie. So இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சி. இந்த மூவியோட ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. சத்தியமாக ஹேட்ஸ் ஆஃப் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சூப்பராக எடுத்து கொடுத்துருக்காங்க. பட் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாக தான் இருக்குது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. ஸோ லென்த்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் வேறு லெவல் வந்திருக்கும். பட் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த மூவியில் அதர்வோட ஆக்டிங் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதர்வா பார்த்தீங்கன்னா சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஹீரோயினோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வேறு லெவல் நடிச்சிருக்காங்க இந்த மூவியில். ஸோ இந்த மூவி செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு சாங் வரும். ஸோ அந்த சாங் பார்த்தீங்கன்னா இந்த மூவிக்கு தேவையே இல்லைன்னு தோணுச்சு. ஸோ அந்த சாங் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் எதுக்கு வச்சாங்கன்னே தெரியல. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக அமைஞ்சது செகண்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவல் வந்திருக்கு இந்த மூவி. பட் ஃபஸ்ட் ஹாஃப்க்காகவே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த மூவியில் ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் பட் இப்போ அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட் மூவின்னு நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோடு பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு வர்த்தான மூவியாக பார்த்தீங்கன்னா இந்த மூவி இருக்கும். ஸோ என்னோட ஹைலி ரெக்கமெண்ட் மூவி. ஃபஸ்ட் ஹாஃப்க்காகவே கண்டிப்பாக ஃபேமிலியோட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மூவிக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 3.75. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.